ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு அன்னைக்கு நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். கிளம்பிக்கிட்டு இருக்கும் போது எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு சொல்லுது, இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்த நம்ம மனசு ஏற்றுக்காமல் போக போகுது, அது என்னன்னு தெரியல அப்படின்னு எனக்குள்ள ஒரு மனம் போராட்டமான ஒரு எண்ணமாகவே ஓடிக்கொண்டே இருந்தது. எனக்கு ரொம்ப குழப்பமாக இருந்தது. ஏன் இப்படி நம்மளுக்கெல்லாம் தோணுது, எதனால தோணுது அப்படின்னு சொல்கிறத என் மனசு ரொம்ப போராட்டமாகவே இருக்குது. சில நேரங்கள் நண்பர்களே, நம்ம மனசு ரொம்ப குரங்கை விட ரொம்ப வேகமாக நம்ம மனசு தாவ ஆரம்பிக்கும். எதுலையுமே ஒரு நிலைப்பாடாகவே இருக்காது. ரெகுலராக செய்யக்கூடிய ரொட்டீன் வாழ்க்கை கூட பாதிப்புகள் ஏற்படுத்தும். இந்த முறை ஏன் நம்ம இவ்வளோ நாள் நம்ம நடந்து போகிறோம், ஏன் இன்னைக்கு நம்ம பஸ்ஸில் போனால் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணமெல்லாம் எனக்கு அன்றைக்கி வந்தது. மனிதர்கள் சில நேரங்கள் வித்தியாசமாக நடந்ததுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை இல்லையா? சரி, நடந்துதான் போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புத மகானுடைய அந்த உத்தரவு, ஊமை ஜோதிடரோட அந்த வழிகாட்டுதல், இதெல்லாமே என் மனசுக்குள்ள பெரிய ரயில் வண்டி மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தது. நானும் தொடர்ந்து வீட்டிலேருந்து நடக்க ஆரம்பிக்கிறேன். நடக்க ஆரம்பிக்கும் போகும்போது அன்னைக்கு சாயந்தரம் எப்பயும் போல் அஞ்சரை மணிக்கு தான் நான் கிளம்புறேன். ஆனால் நான் மத்தியானம் மூணு மணிக்கு நல்லா சாப்பிட்டுட்டேன். ரொம்ப அதிகமாகவே சாப்பிட்டுட்டேன். என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எனக்குள்ள ஒரு பசி வந்துக்கிட்டே இருக்கு. ஏன் இந்த பசி வருது, எதனால இந்த பசி வருது அப்படின்னு சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்கவும் முடியல, அதை தவிர்க்கவும் முடியல. இப்போ போகும்போது ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது, இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த பேக்கரியில் போயிட்டு நம்ம ஒரு பப்ஸு சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு பப்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறேன். முட்டை பப்ஸு தான் இருக்குது அப்படின்றாங்க. கோவிலுக்கு போகணும்னு முட்டை சாப்பிட்டு போகக்கூடாதே அப்படின்ட்டு சரி பப்ஸு வேண்டாம் அப்படின்னு சரி காஃபி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பன்னு ஒன்று வாங்கினேன். அந்த பன்னை பன்னு ஒரு பேப்பரில் வச்சு கொடுக்குறாங்க, நியூஸ் பேப்பரில் வச்சு கொடுக்குறாங்க. இது எல்லா டீ கடையிலுமே நடக்கக்கூடிய ஒன்று தானே. அந்த நியூஸ் பேப்பர் மேலேருந்து பன்னை எடுக்கிறேன், பிச்சு டீயில் தொட்டு சாரி காஃபியில் தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு எடுக்க போகும்போது அந்த பேப்பரில் ஒரு வரி போட்டிருக்கு. என்ன வரி போட்டிருக்குன்னா, அன்பு நண்பர்களே, அது என்ன வரினா, ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, பணத்தை திருடிய நபர் அப்படின்னு வருதுங்க. பணத்தை திருடிய நபர் அப்படின்னு ஒரு வாசகம் வருது. இது மட்டும் எனக்கு தென்படுது.
என்னடா இது, இந்த வார்த்தை ரொம்ப யூனிக்காக இருக்குது, அந்த வார்த்தை மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பண்ணை தொட்டு சாப்பிட்டுட்டு டைம் ஆகுது கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நான் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு அந்த பேப்பரையும் மடித்து ஜோப்புக்குள்ளே வச்சுட்டு நான் அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக ஆறு மணிக்கு ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டேன். போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணலான்னா குரங்கு மனசாக தவிக்குது. ஒரு ஒரு நிலையிலே இல்லை. எதை சொல்ல வருது, ஏன் சொல்ல வருதுன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வி என் ஆள் மனதுக்கும் என்னோட மண்டைக்கும் ஒரு பெரிய ஒரு போராட்டமாகவே இருக்குன்னு அது என்னால் விவரிக்க முடியல. சரி, கோவிலுக்கு வந்துட்டோம். தினம் அந்த நாற்பத்தெட்டு நாள் போக சொன்னார். இப்போ நம்ம கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாளைக்கு மேலே நடந்து போய்கிட்டு இருக்கோம். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறேன். கிளம்பும்போது ஒரு அம்மா என்னுடைய பர்ஸை காணோம், என்னுடைய பர்ஸை காணோம், எங்கே போச்சுன்னு தெரில, கோவிலில் இருந்தது இந்த நாலு பேர் தான் அப்படின்னு வெளியே போன என்னையும் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின உடனே என்கிட்ட வந்து செக் பண்ணாங்க. நான் எந்த கோபமுமே படலை. ஏன்னா இல்லைங்க அந்த மாதிரி ஆள் நான் இல்லைங்க அப்படின்றேன். சரி நீங்கள் போகலாம் அப்படின்றாங்க. அப்போ தான் எனக்குள்ள அந்த மண்டை வந்து வேலை செய்யுதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நம்ம நியூஸ் பேப்பரில் இந்த இந்த எழுத்தை பார்த்தோம், இது என்ன என்ன சொல்ல வருதுன்னு டக்குன்னு அந்த இடத்துல ஜர்க்காயி அப்படியே நின்றுட்டேன். நின்றுட்டு அந்த பேப்பரை திரும்ப படிக்கிறேன். திரும்ப படிக்கும் போது வீட்டுக்கு அருகில் அப்படின்னு அந்த வார்த்தை ஃபஸ்ட்டு வருது. நான் அந்த அம்மா கிட்ட கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் பணம் இருக்கு, பணம் விழுந்திருக்கும், போய் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அது ஏன் அப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல இன்னைக்கு வரைக்கும். அது எனக்குள்ளே வந்த ஒரு வார்த்தை. அதை பார்த்து படித்து அவங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லக்கூடிய ஒரு உள்ளுணர்வு தான். நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் மறுபடியும் நான் போகும்போது அந்த அம்மா எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த பர்ஸ் இருந்தது, பணம் யாரும் திருடலை, அந்த சிவபெருமானே அவங்க மூலியமாக சொன்னாங்க சொல்கிறாரு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ தான் எனக்குள்ள ஒரு ஸ்பைக் ஆகுது, இது எப்படி சாத்தியம், இது எப்படி சாத்தியம்? பேப்பரில் படித்த ஒரு விஷயம் நான் ஜோப்புக்குள்ளே எடுத்து அது அது எதுக்கு எடுத்து வைக்கணும், அதை எதுக்கு நான் கோயிலில் போயிட்டு அவங்களுக்கு படித்து சொல்லணும்? ஒரே கோ இன்சிடெண்ட்டாக இதை நான் ஏன் எடுத்துக்கிட்டேன், ஏன் எனக்குள்ள இப்படி ஒரு கேள்வி, அவங்க ஏன் எனக்கு ஏன் வாழ்த்து சொல்லணும், அதெல்லாம் என்னுடைய மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போதான் ஒரு விஷயத்த மெல்ல மெல்ல அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சா நாள் கழிந்து நான் போகும் அந்த முப்பது நாளை நான் எட்டும் போது எனக்குள்ளே ஏற்பட்ட அந்த அனுபவங்களை விவரிக்கவே முடியல. ஜீவநாடி எழுத்துக்கள்னு சொல்றது வெறும் ஓலைச்சுவடியில் தான் வரும்னு கிடையாது. நியூஸ் பேப்பரில் வரும், பால் பேக்கெட்டில் வரும், வெறும் கையில் வரும்.
அப்போ தான் புரிந்துக்கிட்டேன், சித்தர்கள் நம்மளை எந்த அளவுக்கு ஆட்கொள்கிறாங்க, நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை வழி நடத்துகிறாங்க, இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் திருப்பு முனைகளை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறது தான் அந்த ஒவ்வொரு நாளும் ஜலகண்டேஸ்வரர் நான் போய் வணங்கும் போது எனக்கு நடந்த நிகழ்வு. அன்புக்குரியவர்களே, அதுக்கப்புறம் நடந்த அந்த முப்பத்தி மூணாவது நாள் நடந்த அந்த அதிசயமான ஒரு சம்பவத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக சொல்கிறேன். நிறைய அனுபவங்கள், அந்த அனுபவங்களே சிறந்த ஆசான். பொதுவாக நான் எதையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டேன். கடவுளே இல்லைன்னு சொன்ன நபர் இன்னைக்கு மூணு கால மூணு காலம் அவரை வணங்கக்கூடியது, அவரை பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் பிரசன்னம் பார்க்கணும் சார், உங்கள் நேரடியாக பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஜனவரி மாதம் வரைக்கும் யாருக்கும் பிரசன்னமோ ஜீவநாடி ரீடிங்கோ பார்க்கறது இல்லை. அதான் நண்பர்கள் வந்து மனதில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அற்புத மகான் அதுக்கு இனி உத்தரவு கொடுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய நேரங்களில் நாடி பார்க்க வரவங்களுடைய அனுபவங்கள் நான் கேட்க போகும்போது ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டுட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய அலுவலகத்தில் பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மாவுக்கு நாடி வாசிக்கிறோம். நாடி வாசிக்க போகும்போது அந்த நாடியில் சொல்கிறாரு, அவங்களுக்கு கடுமையான ஒரு ஒரு முடக்குவாதம் வந்து வரப்போகுது, தேன் மிட்டாயை வந்து பள்ளி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஐயா சொல்கிறார். அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா திடகாத்தமாக தான் இருக்கேன், எனக்கு எங்கே முடக்குவாதம் வரப்போகுது, நான் ஏன் போய் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், நான் கேட்டு வந்தது என்னுடைய கடன் எப்போ தீரும்ன்ட்டு, நீங்கள் எனக்கு முடக்குவாதம் வரும்னு சொல்கிறீங்களே நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ சமீபத்தில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாதம் வந்துடுச்சு, ஜிஹெச்சில் இருக்கோம், இந்த மாதிரி ரொம்ப முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டாங்க. அன்புக்குரிய நேயர்களே, அந்த அம்மாவுக்கு வாதம் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காங்க, வேற ஒரு வார்டுக்கு மாற்றிருக்காங்க. அந்த வார்டில் பக்கத்து பெட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதே வாத பிரச்சனை தான். அவங்களுடைய குழந்தை பள்ளிக்கு போயிட்டு வந்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு இருந்திருக்கு. அப்போ இந்த அம்மா பக்கத்து பெட்டில் படுத்துட்டு இருந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு கொண்டு வந்து அதே தேன் மிட்டாயை கொடுக்குதாம்மா அந்த அம்மா ஸ்கூல் யூனிஃபார்மோட. அந்த அம்மா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அற்புத மகான் சொன்னதாச்சு, நம்ம கேட்கலையே. அதான் சொல்கிறேனே, ஊழ்வினை கர்மா என்றைக்கும் கேட்க விடாது.
சில நேரங்களில் சம்பந்தம் இல்லாத பதிலாக இருக்கும். அது நம்ம வாழ்க்கையோட தொடர்பு இருக்கக்கூடிய பதிலாகத்தான் அவங்க சொல்லுவாங்க. எப்போதுமே நடக்க போகிற விஷயத்த சொன்னால் சுவாரஸ்யமே இருக்காது. நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி விஷயத்தை பற்றி சொன்னால் ஆமாம் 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 நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இது மக்களுடைய சைக்காலஜியாக தான் எடுத்துக்கணும். எல்லா நேரங்களுக்கும் வாண்டடாக போய் பதில் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் பதிலே தவிர பிரச்சனை வரப்போகிறவங்களுக்கு ஏன் சித்தர்கள் பதில் சொல்கிறாங்கன்னு சொல்கிறத நிறையா நாள் நான் யோசிச்சு பார்த்துருக்கேன். அப்படி இல்லை. சில நேரங்களில் சில கர்மாக்களை முன்கூட்டியே சொல்லக்கூடிய கடமை சித்தர்களுக்கு இருக்குது. அதனால் சொல்கிறாங்க. கேட்கறதும் கேட்காமல் போவதும் மனிதர்களோட இயல்பான சுபாவம் இல்லையா? அப்படிதான் அடிக்கடி அற்புத மகானும் சொல்லுவார். இந்த விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நினைவூட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். நிறைய புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படும். சாதாரண ஒரு பாறையை கூட செதுக்கி சிலையாக்கிட்டார் அற்புத மகான். நான் ஒரு வெறும் பாறையாகத்தான் இருந்தேன். ஆனால் இந்த பாறையை கூட நல்ல சிலையை செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தை கூட கொண்டு வந்துட்டார். எல்லாமே அவருடைய கருணை தான். வாழுகின்ற ஒவ்வொரு நொடியும் அவருக்கு சிறந்தார். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். குருவை சதா சர்வ காலமும் வணங்கணும். குரு இல்லை என்றால் நம்ம எதுவுமே இல்லை. இந்த நேரத்தில் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கட்டும். வணக்கம்.